இதை நான் முன்வைக்கிறேன். ஜெயலலிதா அம்மையார் பார்ப்பன சமூகத்தில் பிறந்தவர்தான். அவர் வெறும் தேர்தலுக்கான பிரச்சாரமாக செய்யவில்லை, உளப்பூர்வமாக சொன்னார். பாஜகவிடம் நாங்கள் ஏமாந்து விட்டோம், மோடியிடம் நாங்கள் இனி எந்த காலத்திலும் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம். அவர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டாமா? RSS இயக்கத்தை எச்சரித்தவர் எம்ஜிஆர். அவர் தமிழ் மண்ணை சார்ந்த எந்த சாதியிலும் பிறக்காதவர். இந்த சாதியில ஓபிசி அல்லது எம்பிசி அல்லது ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த பட்டியலுக்குள்ளும் வராதவர் எம்ஜிஆர். ஆனால் அவருக்கு இந்த மண்ணின் மீது அக்கறை இருந்தது, இந்த மக்களின் மீது அக்கறை இருந்தது, பெரியார் பேசிய சமூக நீதி அரசியலில் நம்பிக்கை இருந்தது. இன்றைக்கு அவர்கள் எதற்காக இந்த மாநாட்டை நடத்தினார்கள்? என்ன கோரிக்கையை முருக பக்தர்கள் வைத்தார்கள்? மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிறார்கள். இன்னைக்கு ஐயா 83 வயது, காயல் டாக்டர் காயல் மௌலானா காயல்பட்டினத்திலிருந்து வந்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இன்னைக்கு இணைந்து விட்டார். கிட்டத்தட்ட 50 60 ஆண்டுகள், 60 ஆண்டுகள் அதிமுகவிலே பயணம் செய்த பெரியவர், மூத்தவர். ஏன் அவர் வந்து நம்ம கிட்ட வந்து இணைச்சிருக்கு? செக்யூலர், மத சார்பின்மை என்கிற அரசியல் தான். ஏடிஎம்கே அதை பொருட்படுத்தாமல் வெறும் அரசியல் ஆதாயத்திற்காக, தற்காப்புக்காக பிஜேபியோடு கூட்டணி வைத்திருப்பதை அவரால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அவர் எம்ஜிஆரோடும் ஜெயலலிதாவோடும் அரசியல் செய்தவர் என்பதால். சனாதன சக்திகளா விடுதலை சிறுத்தைகளா என்பதுதான் தமிழ்நாட்டு அரசியல். திமுகவா அதிமுகவா என்பது எலக்டோரல் பாலிடிக்ஸ். அதிமுக இருக்கிற இடத்துல பிஜேபியா அதிமுகவா என்பது எலக்டோரல் பாலிடிக்ஸ். நாங்கள் ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ். அதிமுகவை இன்றைக்கும் ஒரு திராவிட இயக்கமாக நம்புவதால், ஒரு தோழமை இயக்கம் என்று கருதி இதை நான் முன்வைக்கிறேன். ஜெயலலிதா அம்மையார் பார்ப்பன சமூகத்தில் பிறந்தவர்தான். அவர் வெறும் தேர்தலுக்கான பிரச்சாரமாக செய்யவில்லை, உளப்பூர்வமாக சொன்னார். பாஜகவிடம் நாங்கள் ஏமாந்து விட்டோம், மோடியிடம் நாங்கள் இனி எந்த காலத்திலும் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம். அவர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டாமா? ஜெயலலிதா அவர்களின் வழி வந்தவர்கள். RSS இயக்கத்தை எச்சரித்தவர் எம்ஜிஆர். அவர் தமிழ் மண்ணை சார்ந்த எந்த சாதியிலும் பிறக்காதவர். இந்த சாதியில ஓபிசி அல்லது எம்பிசி அல்லது ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த பட்டியலுக்குள்ளும் வராதவர் எம்ஜிஆர். ஆனால் அவருக்கு இந்த மண்ணின் மீது அக்கறை இருந்தது, இந்த மக்களின் மீது அக்கறை இருந்தது, பெரியார் பேசிய சமூக நீதி அரசியலில் நம்பிக்கை இருந்தது. பெரியார் கொண்டு வந்த எழுத்து சீர்திருத்தத்தை சட்டப்பூர்வமாக்கினார். பெரியார் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினார். அந்த எம்ஜிஆர் RSS காரர்களை எச்சரித்தாரா இல்லையா? விமர்சித்தாரா இல்லையா? இன்றைக்கு அவர்கள் எதற்காக இந்த மாநாட்டை நடத்தினார்கள்? என்ன கோரிக்கையை முருக பக்தர்கள் வைத்தார்கள்? மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிறார்கள். இந்துக்கள் இந்துக்கள் அல்லாதவர்கள் என்கிற பெயரிலே இங்கே சமூக பிளவினையை உருவாக்க பார்க்கிறார்கள். ஒரு காலத்துல தேச பிரிவினை என்கிற கருத்து இருந்தது. இன்றைக்கு சமூக பிரிவினைவாதம் என்பது இங்கே நடக்கிறது. சமூக பிளவினைவாதம் நடக்கிறது. இதை செய்யக்கூடிய அரசியல் தான் சங் பரிவார அரசியல். இதுதான் இந்துத்துவா.
சிவபெருமானை பற்றி பேசுவதோ மகாவிஷ்ணுவை பற்றி பேசுவதோ அல்ல இந்துத்துவா. அது ஹிந்துயிசம், இது Hindutva. Hinduism is entirely different from Hindutva. Hindutva is an agenda of Sangh Parivars. Hinduism அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை, அது ஒரு நம்பிக்கை, அது ஒரு பிலீஃப் இந்துயிசம். இந்துத்துவா என்பது சங் பரிவார்களின் செயல் திட்டம். அது அதுல ஒன்று கான்ஸ்டிடியூஷனை தூக்கி எறிவது, ஸ்டேட் ரிலீஜனை டிக்ளேர் செய்வது, இந்தியா அல்லது பாரத் என்கிற பெயரை மாற்றி இந்துஸ்தான் அல்லது இந்து ராஷ்டிரா என்று டிக்ளேர் செய்வது. இதெல்லாம் நடந்தா என்ன ஆகும்? 2000 வருஷங்களுக்கு பின்னால் மீண்டும் இந்தியா போகும். 2000 வருஷங்களுக்கு முன்னால் எப்படி இந்தியா இருந்ததோ அப்படித்தான் இந்தியா போகும். அதை தடுக்க வேண்டிய தேவை இருப்பதனால் சங் பரிவார்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லுகிறோம். அதனால்தான் அந்த கருத்துள்ள இடதுசாரி சக்திகளோடு நாம் கைகோர்த்து நிற்கிறோம். திமுக உள்ளிட்ட மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அந்த கூட்டணிக்கு பேர் கலைஞர் எப்படி வச்சிருக்காரு பாருங்க, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. ஜனதான்னு ஒரு கட்சி, ஒரு கூட்டணி உருவாச்சு காங்கிரஸை வீழ்த்துவதற்காக ஆல் இந்தியா லெவல்ல. ஜனதான்னா மக்கள் அணின்னு பேரு. அந்த ஜனதாவோட ஒரு இயக்கமா இருந்தது ஜனசங், ஜனசங்கம், மக்கள் சங்கம். அதுதான் பிற்காலத்துல பாரதிய ஜனதான் மாறிச்சு. அதுல இருந்து பிரிஞ்சு வந்தவங்க தல், அதுல விபி சிங் ஒரு முக்கியமான தலைவர். அந்த ஜனதாதள் பிரியும் போது தேவகவுடா போன்ற தலைவர்கள்லாம் ஜனதாதள் செக்யூலர் அப்படின்னு பேர் வச்சாங்க. அந்த தலைவர்கள், நமக்கு முன்னர் இருந்த தலைவர்களை எப்படி இந்த செக்யூலரிசத்தின் மீது ஒரு ஈடுபாடு கொண்டிருக்கிறார்கள், கருத்து ஊன்றி தலைப்பை கூட, ஒரு இயக்கத்தின் தலைப்பில் கூட செக்யூலர் அப்படிங்கிற ஒரு பெயர் வச்சிருக்காங்க பாருங்க. Janata Dal United, Janata Dal secular. Secularism நீண்ட நாட்களாக அரசியல் புழக்கத்தில் இருந்து வருகிறது. அதற்கு என்ன காரணம் என்றால், வளர்ந்து வருகிற போதே பாரதிய ஜனதா எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்கும் என்பதை தொலைநோக்கு பார்வையில் புரிந்து கொண்டு முன்னிருந்து தலைவர்கள் அப்படி பெயரை வைத்திருக்கிறார்கள். திமுக உருவாக்கிய அணிதான், நாமும் அதில் இடம்பெற்றிருக்கிறோம். அந்த அணியின் தலைப்பு பெயரு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. இது வந்து லோக்கல்ல ஸ்டேட் மாநில அளவிலான சட்டமன்ற தேர்தலுக்கு உருவான அணிதானே, இங்க என்ன செக்யூலர் ஃப்ரண்ட் தேவை, தேவையில்லையே அப்படின்னு சொல்லலாம். தேசிய பார்வை இருப்பதனால், ஆல் இந்தியா விஷன், ஒரு தேசிய பார்வை இருப்பதனால் செக்யூலர் என்பது முக்கியமானது என்பதை உணர்ந்த காரணத்தினால்தான் அன்றைய திமுக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அந்த கூட்டணிக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்று பெயர் வைத்திருக்கிறார். நாம் அதெல்லாம் இணைஞ்சு இயங்குவதற்கு இதுவெல்லாம் ஒரு காரணம். இப்படி இல்லாத ஐடியாலஜிக்கலா நம்ம வந்து இணைஞ்சு நிற்கிறோம். இன்னைக்கு ஐயா 83 வயது காயல் டாக்டர் காயல் மௌலானா காயல்பட்டினத்திலிருந்து வந்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இன்னைக்கு இணைந்து விட்டார். கிட்டத்தட்ட 50 60 ஆண்டுகள், 60 ஆண்டுகள் அதிமுகவிலே பயணம் செய்த பெரியவர், மூத்தவர்.
ஒரு இஸ்லாமியர், he joined in our party today. He traveled more than 50 years in ADMK, Dravidian politics. ஏன் அவர் வந்து நம்ம கிட்ட வந்து இணைச்சிருக்கு? செக்யூலர், மத சார்பின்மை என்கிற அரசியல் தான். ADMK அதை பொருட்படுத்தாமல் வெறும் அரசியல் ஆதாயத்திற்காக, தற்காப்புக்காக பிஜேபியோடு கூட்டணி வைத்திருப்பதை அவரால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அவர் எம்ஜிஆரோடும் ஜெயலலிதாவோடும் அரசியல் செய்தவர் என்பதால். அந்த கட்சியில் அவர் ஒரு பாப்புலர் லீடரா இல்லாமல் இருக்கலாம், ஒரு நபரா இருந்தாலும் சாதாரணமான ஒரு பொறுப்பில் இருந்தாலும் ஐடியாலஜிக்கலா அவர் இங்க கன்வின்ஸ் ஆகி நம்மோடு வந்து இணைந்திருக்கிறார். நான் திருச்சிராப்பள்ளியில் சொன்னதை போல மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன், தமிழ்நாட்டு அரசியலை நாம் கூர்மைப்படுத்துகிறோம், கருத்தியல் அடிப்படையில் கூர்மைப்படுத்துகிறோம். சனாதன சக்திகளா விடுதலை சிறுத்தைகளா என்பதுதான் தமிழ்நாட்டு அரசியல். திமுகவா அதிமுகவா என்பது எலக்டோரல் பாலிடிக்ஸ். அதிமுக இருக்கிற இடத்துல பிஜேபியா அதிமுக என்பது எலக்டோரல் பாலிடிக்ஸ். நாங்கள் ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ், கருத்தியல் அடிப்படையிலே இயங்குகிறோம். சனாதன சக்திகளா விடுதலை சிறுத்தைகளா? தமிழ் மண்ணை நஞ்சாக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதிமுக ஒரு வரலாற்று பிழையை செய்கிறது என்கிற கவலையை பதிவு செய்ய வேண்டியது எங்களின் கடமை. தமிழ்நாட்டு அரசியலை மடைமாற்றம் செய்ய, மதவாத அரசியலை நோக்கி மடைமாற்றம் செய்ய பலர் இங்கே பல வேஷம் கட்டி ஆடுகிறார்கள். போலி தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களும் அந்த அரசியலை தான் இன்றைக்கு முன்னெடுக்கிறார்கள். இதற்கெல்லாம் நாம் ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. அண்ணன் சொன்னதைப் போல சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம், அதுதான் விடுதலை சிறுத்தைகள் முன்வைப்பது. சாதி ஒழிப்புன்னா எதை எதிர்த்து போராட வேண்டியிருக்கும்? சங் பரிவார்களின் பாசிசத்தை எதிர்த்து போராட வேண்டும். அவர்களே, அந்த அடிப்படையில் தான் விருதுகள் வழங்கும் விழாவுக்கு இன்றைக்கு நாம் தேர்வு செய்திருக்கிற இந்த சான்றோர் பெருமக்கள், அண்ணன் வைத்திலிங்கம் அவர்கள் இங்கே இல்லை. அவர் இருந்தால் ஒரு கோரிக்கை வைக்க நான் எண்ணி இருந்தேன். இருந்தாலும் இங்கே சொல்ல விரும்புகிறேன், புதுச்சேரியில் அடுத்து சட்டமன்ற தேர்தல் முடிந்ததும் நிச்சயம் நம்முடைய கூட்டணி அங்கே ஆட்சி அமைக்கும். இந்தியா கூட்டணி, விடுதலை சிறுத்தைகளும் இடம்பெறப் போகிற கூட்டணி. காங்கிரஸ் தலைமையிலான இந்த அணி ஆட்சி அமைக்கிற போது நாங்கள் கோரிக்கை வைத்து அன்றைய முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களுக்கு அம்பேத்கர் சுடர் விருதினை ஏன் வழங்கினோம் என்றால், ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்த 16% மக்களுக்கு ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரையில் கட்டணமில்லாத கல்வியை வழங்கியதற்காக பாராட்டி அவருக்கு அம்பேத்கர் சுடர் விருதினை வழங்கினோம். அதன் பிறகு அவரையும் சமூக நலத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் கந்தசாமி அவர்களையும் வைத்துக் கொண்டு நான் பத்திரிகையாளர்களிடம் பேசுகிற போது ஒரு கோரிக்கை வைத்தேன். அது SC ST மக்களுக்கானதாக மட்டுமில்லாமல் அனைத்து சமூகங்களை சார்ந்த, OBC சமூகங்களை சார்ந்த மாணவ செல்வங்களும் பயன்பெறக்கூடிய வகையில் கல்வியை கட்டணம் இல்லாமல் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம்.
தமிழ்நாட்டிலும் இந்த கோரிக்கை வைக்கிறோம். முதலில் நம்மால் பாண்டிச்சேரியிலே அதை சாதிக்க முடியும். அந்த வைத்திலிங்கம் அவர்கள் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கிறார். நாளைக்கு காங்கிரஸ் தலைமையிலே ஆட்சி அமைந்தால் புதுச்சேரியிலே இதர சமூகங்களை சார்ந்த 86% சார்ந்த மாணவர்களுக்கும் கல்வியை முதலில் இலவசமாக கட்டணம் இல்லாமல் வழங்க வேண்டும். ஒரு அரசு எப்போது சிறந்த அரசாக மாறும் என்றால் கல்வியை கட்டணம் இல்லாமல் வழங்குகிற அரசுதான் மிகச்சிறந்த மக்கள் அரசாக இருக்க முடியும். மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் வழங்குகிற அரசுதான் மக்கள் அரசாக விளங்க முடியும். இவை இரண்டும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. எல்லா இலவசங்களையும் நிறுத்துங்கள், மதுக்கடைகளை மூடுங்கள், போதைப் பொருள் புழக்கங்களை கட்டுப்படுத்துங்கள். இதெல்லாம் உங்களால செய்ய முடியுமா? ஆட்சிக்கு வந்தா நீங்க ஆட்சியை கொடுத்து பாருங்க. மற்றவங்க மாதிரி 400 அப்படின்னு நாங்க பேச வரல. சார் சார் என்னையும் ஏத்துங்க, 400 அப்படிதான். சார் சார் என்னையும் ஏத்துங்க, 400 அப்படிதான். என்ன சொல்றது எல்லாருக்கும் எளிது, செய்ய முடியுமான்னு ஒரு கேள்வி வரும். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அந்த எண்ணம் இருந்ததால் தான் இப்படி ஒரு அரசமைப்பு சட்டத்தை எழுத முடிந்தது. அந்த எண்ணம் இல்லாம எழுத முடிஞ்சிருக்காரு. இதே எஸ்சி சமூகத்திலே இன்னொரு ஆள் யார் கையிலாவது இது கிடைச்சிருந்து, ஒரு பெரிய ஸ்காலர் கையில கிடைச்சிருந்தா அவர் இப்படி ஒரு அரசமைப்பு சட்டத்தை மதசார்பற்ற அரசு என்கிற ஒரு நிலையை ஏற்றிருப்பாரா செய்திருப்பாரா என்பது கேள்விக்குறிதான். எந்த சமூகத்துல எத்தனை பேர் நாங்கெல்லாம் அப்படி பிறந்தவன் இப்படி பிறந்தவன் எங்களுக்கு அம்பேத்கர் தலைவர் இல்லைன்னு சொல்றவங்களாம் இருக்கிறான். சிவபெருமான் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் நாங்க. ஏன்னா அவர் சுடலையாண்டின்னு கூப்பிடுறாங்க. அவர் வந்து சுடுகாட்டுல வந்து பிணஞ்சுட்டவரா காட்டுறாங்களாம் சுடலையாண்டின்னு. அதனால இவனும் தன்னை பிணம் சொல்றவங்க நினைச்சுக்கிட்டு எங்க சாதிங்கிறான். ஏதோ ஒரு காரணம் சொல்றான். சிவபெருமான் தமிழர் அப்படின்னு வச்சு தமிழ்ச்சங்கத்தின் முதல் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர்ங்கிற கருத்து உண்டு சிவபெருமான். ராவணனே தமிழ்ச்சங்கத்தில் இருந்த ஒரு மிகச்சிறந்த தமிழ் அறிஞர் அப்படிங்கிற கருத்து உண்டு. இவங்கெல்லாம் ஒரு உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த கடவுள்கள் யாருமே பிராமணர்கள் கிடையாது, எல்லாமே டிராவிடியன்ஸ் தான். அதில் ட்ரைபல்ஸ். சிவபெருமான் ஒரு ட்ரைபு, Murugan ஒரு ட்ரைப். அதனால தான் வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. குறவர்னா குறுகி போன சமூகம்னு அர்த்தம். குறுந்தொகைங்கிறோம் இல்லையா, குறுகி போனவர்கள்னு அர்த்தம். பெரிய விரிந்த ஒரு சமூகமா தமிழ் சமூகமா இருந்தவங்க மெல்ல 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 அவங்க வந்து ஒரு அடையாளத்துல குறுகி போனாங்க குறவர். அந்த சமூகத்தின் தலைவன் அப்படிங்கிறதுனாலதான் குறிஞ்சி தலைவன் யாரு? குறிஞ்சி தலைவன் யாரு? Murugan அப்படின்னா அழகன் அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. Murugan அழகு, Murugan என்றால் அழகன் என்று பொருள். பிராமண சமூகத்துல வந்து ஒரே ஒரு கடவுள் கூட கிடையாது. அந்த காலத்துல வேதிக் மதத்துல இருந்துச்சாங்கன்னு நமக்கு தெரியல. இவங்க யாரும் வந்து கிருஷ்ணன் கூட அவங்க கடவுள் கிளைம் பண்ண முடியாது. பரசுராமரை தான் வந்து பிராமணர்ன்றாங்க. அவர் ஒரு ரிஷி, அவருக்கு எங்கேயும் கோயில் இருக்கிறதா நமக்கு தெரியல. பிரம்மனுக்கு கூட பெருசா எங்கேயும் கோயில் இருக்கிற மாதிரி தெரியல. சிவனுக்கு இருக்கும், திருமாலுக்கு இருக்கும், அப்புறம் Murugan உக்கு இருக்கும், விநாயகருக்கு இருக்கும். இவங்க எல்லாமே நான் பிராமின்ஸ் தான். நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம், அது அல்ல நம்முடைய நோக்கம். மதச்சார்பின்மை என்கிற கருத்தின் அடிப்படையில் தான் இந்திய அரசியல் கூர்மைப்பட்டு வருகிறது. நாம் இந்த பக்கம் அப்படி பார்க்கிற போது அதிமுக இன்றைக்கு பாஜக பக்கம் நிற்பது சரியா? இது தமிழ்நாட்டு அரசியலுக்காக பேசவில்லை, திமுக அணியில் இருப்பதால் பேசவில்லை, திமுக கூட்டணியின் வெற்றிக்காக பேசவில்லை, இந்த தேசத்தின் பாதுகாப்புக்காக பேசுகிறோம். சங் பரிவார் கும்பலிடமிருந்து கருத்தியல் அடிப்படையில இடதுசாரிகள் அணிதிரண்டு இந்த தேசத்தையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பேசுகிறோம். அந்த அடிப்படையிலே வைத்திலிங்கம் அவர்களுக்கு நான் விடுக்கிற அந்த வேண்டுகோள், பாண்டிச்சேரியிலே கட்டணமில்லாத கல்வியை வழங்க நீங்கள் முன்வர வேண்டும். அது தமிழ்நாட்டிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டில் பின்னால் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை கட்டணமில்லாமல் வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசும் முன்வர வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. கோரிக்கை வைக்கக்கூடியவர்களாகவே நீண்ட காலம் இருக்கப் போவதில்லை. மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்கிற காலம் வரும். அதிகாரத்தை நீங்களும் எடுத்து ஆண்டு பாருங்கள் என்று சொல்லுகிற காலம் கனியும். இதெல்லாம் நம்பிக்கைக்காக நான் சொல்லவில்லை, எனக்கும் குறி சொல்ல தெரியும். சிறுத்தைகள் ஒரு நாள் ஆளும் சக்தியாக பரிணமிப்பார்கள் என்கிற நம்பிக்கை உண்டு. எனது அருமை தோழர்களே, என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வுக்கு வருகை வந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி, வழக்கம் போல இந்த கொடையை அளிப்பவர்கள் இன்னும் சிலர் தரவில்லை, ஒரு 20-25 பேர். அவர்கள் ஓடிவிடக் கூடாது, இருந்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் இரா செம்மல் பெயர் விடுபட்டு போனது, அவரும் நன்கொடை வழங்கியிருக்கிறார், அவருக்கும் நன்றி. பணம் எடுத்து வந்தவர்கள் இருந்து வழங்கிவிட்டு போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நான் விடுத்த அழைப்பை ஏற்று கோட்டு சூட்டோடு வந்து இந்த நிகழ்வை சிறப்பித்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு சிறப்பான நன்றியை சொல்லி, நம்முடைய அழைப்பை ஏற்று இந்த விருதுகளை பெற்ற சான்றோர் பெருமக்களுக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.